வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் என்ன வீடியோ போட போகிறேன்னா, நாங்கள் Dubai tour போக போகிறோம். அதனோட vlog தான் போட போகிறேன். ஃப்ளைட் Chennaiயிலேருந்து தான். ஸோ அதனால் நாங்கள் வந்து chennai போகிறதுக்காக ஈரோடு ஜங்ஷன் வந்திருக்கோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் 3 ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து போக போகிறோம். ஒரு ஃபேமிலி வந்து Chennaiயில் இருக்காங்க. நாங்கள் 2 ஃபேமிலி வந்து ஈரோட்டில் இருக்கோம். இப்போது நாங்கள் வந்து ட்ரெயினில் போய் மார்னிங் வந்து chennai reach ஆகிடுவோம். போயிட்டு இன்னொரு ஃபேமிலி இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளான்னைக்கு தான் ஃப்ளைட்டு. இந்த Dubai trip வந்து 1 வீக்கு. ஓகே, எங்கள் ட்ரெயின் வந்து வந்துருச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகிடுச்சு. நாங்கள் chennai வந்து ரீச் ஆகிட்டோம். chennai central வந்துட்டோம். இனி வந்து மெட்ரோ ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் அனிதாக்கா வீட்டுக்கு போகணும். அவங்க பேர் அனிதா, ஈரோட்டில் இருக்கிறவங்க பேர் ராஜி. இப்போ நாங்கள் மெட்ரோவில் ஏறி ஈக்காட்டுத்தாங்கல் வந்து இறங்கணும். அதுக்கப்புறம் வந்து அனிதாக்கா வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. மெட்ரோலேருந்தும் இறங்க போகிறோம். கிண்டி வந்துட்டோம் அனிதாக்கா வீட்டுக்கு. அனிதாக்கா வீடு வந்து சூப்பராக இருக்கும். வாங்க காமிக்கிறேன். அது ஒரு விலாகாக போடுறேன். அவங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனரு, எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போதைக்கும் இந்த வெளியே மட்டும் காமிக்கிறேன். இன்டீரியர் வந்து அது ஒரு விலாகாக போடுறேன் உங்களுக்கு. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. இனி எங்களோட ட்ரெஸ்ஸஸை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். இது எல்லாமே அனிதாக்காவோட டிசைனிங் தான். எல்லாருக்கும் 6 நாளைக்கு ட்ரெஸ் தைச்சி கொடுத்துருக்காங்க. 6 ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது என்னோடய 4வது ட்ரெஸ், இது 5வது ட்ரெஸ், இது 6வது ட்ரெஸ். நெக்ஸ்ட்டு ராஜி அக்காவோட ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். 1 2 3 4 5 6. நெக்ஸ்ட்டு என் பொண்ணு ஹர்ஷோட ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். 1 2 3 4 5 6. அனிதாக்கா ட்ரெஸ் வந்து பேக் பண்ணி வச்சுட்டாங்க, அதனால் பார்க்க முடியல. இன்றைக்கி இங்கே பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் மார்னிங் வந்து ஃப்ளைட் ஏறிடுவோம். உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸஸில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ ஃப்ளைட்டில் போகிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.